தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
வணக்கம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது ஆன்றோர் பழமொழி. இன்று நாம் சென்னை கோயம்பேட்டில் அமைந்துள்ள சுமார் ஆயிரத்து ஐநூறு வருடங்கள் பழமை வாய்ந்த அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி சமேத குறுங்காலீஸ்வரர் சிவாலயத்தை பற்றி பார்க்கலாம் இந்த பதிவில். சென்னையில் அமைந்துள்ள பழங்காலத்து திருத்தலங்களில் இக்கோயிலும் ஒன்றாகும். இராமாயணத்தோடு தொடர்புடைய கோயில்களில் இக்கோயிலும் ஒன்றாகும். அன்று புனித நதியாக பாய்ந்து கொண்டிருந்த கூவம் நதியினருகில் அமைதியே உருவமாக அருள் புரிந்து கொண்டிருக்கிறார் குறுங்காலீசுவரர். ஆவுடையாருக்கு மேலே லிங்கம் நான்கு அங்குல உயரமே இருப்பதால் சுவாமி குறுங்காலீசுவரர் என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு குசலவபுரீசுவர் எனும் சிறப்பு பெயரும் உண்டு. இறைவன் பெயர் குறுங்காலீஸ்வரர், குசலவபுரீஸ்வரர். இறைவியார் பெயர் அறம் வளர்த்த நாயகி தர்ம சம்வர்த்தினி. தல விருட்சம் பலாமரம். ஸ்தல தீர்த்தம் குசலவா புஷ்கரணி. ராஜகோபுரத்திற்கு முன் அமைந்துள்ள திருக்குளத்தையொட்டி ஒரு பதினாறு கால் மண்டபம் அமைந்துள்ளது. இம் மண்டபத்தில் சரபேஸ்வரர் ஒரு தூணில் காட்சி தருகிறார். அவருக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்றும் ராகு காலத்தில் சிறப்பான பூஜைகள் நடைபெறுகிறது. அன்றைய தினம் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. இம் மண்டபத்தில் உள்ள அனைத்து தூண்களிலும் நிறைய சுவாமிகளின் புடைப்பு சிற்பங்கள் மிக நேர்த்தியாக வடித்துள்ளார்கள். ராஜகோபுரத்தை தாண்டி நாம் உள்ளே சென்றவுடன் கொடிமரம் மற்றும் நந்தி பெருமானை தரிசிக்கலாம். அர்த்த மண்டபத்தில் விநாயகர் பெருமான் அருள்பாலிக்கிறார். கோயிலின் பிரதான அர்த்த மண்டபம் நாற்பது தூண்களுடன் பிரமாண்டமாக அமைந்துள்ளது. அர்த்த மண்டப தூண்கள் மிகவும் அழகுற காட்சியளிக்கின்றன. அதில்தான் குசலவபுரீஸ்வரர் என்கிற குறுங்காலீஸ்வரர் சுவாமி சன்னதியும் அறம் வளர்த்த நாயகி எனப்படும் தர்மசம்வர்த்தினி அம்பாள் சன்னதியும் அடுத்தடுத்து காணப்படுகின்றன. இவ்வாலயத்தில் அம்மன் சன்னதிக்கு முன்புறம் பஞ்சவர்ண நவகிரக சன்னதி ஒன்று சதுர மேடையில் தாமரை வடிவில் நவகிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. தாமரையின் நடுவில் சூரியன் தன் மனைவி உஷா மற்றும் பிரதிஷ்டாவுடன் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் நிற்கிறார். தேரோட்டியான அருணன் ஏழு குதிரைகளை பிடித்தபடி சாரதியாய் இருக்கிறார். வேறெங்கும் காண இயலாத அற்புதமான காட்சியாகும். சுவாமியும் சுவாமியின் வலப்புறமுள்ள தர்மசம்வர்த்தினி அம்பிகையும் வடக்கு நோக்கி அமர்ந்த நிலையில் பக்தர்களுக்கு நல்லாசி வழங்கிக் கொண்டுள்ளனர்.
மதுரையில் மீனாட்சி வலப்புறம் அமர்ந்த நிலையில் பக்தர்களுக்கு நல்லாசி வழங்கிக் கொண்டுள்ளார். அதேபோல இங்குள்ள அம்மனும் இத்தலத்தில் இடது காலை முன்னோக்கி வைத்தபடி தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை நிவர்த்தி செய்து அருள்பாலிக்கின்றார். இவ்வாறு காட்சி தருவது இக்கோவிலின் சிறப்பம்சமாகும். மண்டபத்தின் வடக்குச் சுவரில் சிவன், பார்வதி கல்யாண கோலத்தையும் நடராஜர் மற்றும் ஊர்த்வதாண்டவம் ஆகியவற்றையும் ஓவியமாக தீட்டியுள்ளார்கள். மண்டப தூண்களில் நந்தி, சங்கரநாராயணன், சரபேஸ்வரர், பிரத்யங்கிரா தேவி, யோக நரசிம்மர், சஞ்சீவி ராயர், அனுமான், கருடாழ்வார், காமாட்சி அம்மன் மற்றும் அர்த்தநாரீஸ்வரர் ஆகியோரின் சிலைகள் புடைப்பு சிற்பங்களாக மிக நேர்த்தியாக வடித்துள்ளார்கள். கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை காட்சியளித்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். வெளிப்பிரகாரத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், நால்வர், அருணகிரிநாதர், சேக்கிழார், பட்டினத்தார், சண்டிகேஸ்வரர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், கால பைரவர், நவகிரகங்கள், நாகர்கள் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். தல வரலாறு. இப்பகுதியை ஆண்ட சோழ மன்னன் ஒருவன் இவ்வழியே தேரில் சென்றபோது லிங்கம் இருப்பது தெரியாமல் தேரின் சக்கரம் லிங்கத்தின் மீது ஏறி சென்றபோது இரத்தம் வடிந்தது கண்டு பயந்த மன்னன் காவலர்களை அழைத்து இரத்தம் வரும் இடத்தை தோண்ட செய்தான். அப்போது பூமிக்கடியில் லிங்கம் இருந்ததைக் கண்டு கோயில் எழுப்பினான். தேர்ச்சக்கரம் ஏறியதால் இந்த லிங்கத்தின் பாணம் பாதி புதைந்து விட்டது. எனவே இங்கு சிவன் குறுகியவராக, அதாவது குள்ளமானவராக காட்சி தருகிறார். இதனால் சுவாமிக்கு குறுங்காலீஸ்வரர் என்ற பெயர் உண்டானது. குசலவம் என்றால் குள்ளம் என்றும் பொருள் உண்டு. இதன் அடிப்படையில் இவர் குசலவபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுவதாக சொல்கின்றனர். தற்போது கோவில் அமைந்துள்ள இடம் அக்காலத்தில் அடர்ந்த வனமாக இருந்தது. இந்த வனத்தில்தான் வால்மீகி முனிவர் ஆசிரமம் இருந்தது. அங்கே லவன், குசன் என்ற தன் இரு குழந்தைகளுடன் சீதை வாழ்ந்த வனம்தான் இந்த கோயம்பேடு என்று கோயில் தல புராணம் கூறுகிறது. வனவாசம் முடிந்து இராவணனுடன் போரிட்டு வெற்றி பெற்று சீதையை மீட்டுக் கொண்டு அயோத்தி சென்று பட்டாபிஷேகம் முடிந்தவுடன் தன் நாட்டு மக்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று அறிய ஆசைப்பட்டார் ராமபிரான். ஒரு ஒற்றனை அழைத்து, நாடு நகரம் முழுவதும் சுற்றி வா, மக்கள் நம்மை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்று தெரிந்து வா என்றார். புறப்பட்டு போன ஒற்றன் சில நாட்கள் கழித்து திரும்பி வந்தான். மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கேட்டார் ராமபிரான். சுவாமி, ஒரு துணி வெளுக்கும் தொழில் செய்பவரின் மனைவி ஒரு நாள் இரவு சூழ்நிலை காரணமாக தன் கணவனை பிரிந்து வெளியிடத்தில் தங்க நேர்ந்தது. மறுநாள் காலையில் தன் கணவனிடம் திரும்பி வந்தாள்.
அவளைப் பார்த்தவுடன் அவன் கோபத்தின் உச்சிக்கே சென்று, நான் ஒன்றும் ராமன் இல்லை, பல நாட்கள் தன்னை விட்டு பிரிந்திருந்த தன் மனைவி சீதையை அவர் சேர்த்துக் கொண்டது போல் உன்னை சேர்த்துக் கொள்ள நான் தயாராக இல்லை என்றான். இதனைக் கேட்ட ராமபிரான் தன் நாட்டு மக்களின் குரலுக்கு மதிப்பளிக்க எண்ணி தனது சகோதரன் லட்சுமணனை அழைத்து சீதையை அழைத்து போய் காட்டில் விட்டுவிட்டு வா என்று கூறினார். அவ்வாறே லட்சுமணனும் சீதையை காட்டுக்குள் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்தார். அந்த காட்டில்தான் வால்மீகி முனிவர் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். நிஷ்டையில் இருந்த அவர் தன் ஞான சக்தியால் சீதையை தனியாக கொண்டு வந்து விட்டு சென்றதை அறிந்தார். சீதை தனியாக அமர்ந்திருப்பதைக் கண்டு அவள் கர்ப்பவதியாக இருப்பதை அறிந்து உடனே தன் ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று வேண்டிய உதவிகளைச் செய்தார். அந்த ஆசிரமத்திலேயே சீதை லவ குசா என்கிற இரு மக்களை பெற்றெடுத்தார். சீதையின் புதல்வர்களான லவன் குசன் என்கிற இரு குழந்தைகளும் காட்டிலேயே வளர்ந்து வால்மீகி முனிவரிடம் ஞானக்கல்வியும் வீரக்கல்வியும் கற்றனர். ஒருநாள் கம்பீரமாக குதிரை ஒன்றுடன் சில வீரர்கள் காட்டைக் கடக்க முயன்றபோது அவர்களை லவனும் குசனும் தடுத்து நிறுத்தி குதிரையோடு எங்கே செல்கின்றீர்கள் என்று கேட்டனர். இது அஸ்வமேத யாகத்திற்காக தன்னை வெற்றி கொள்ள யாருமில்லை என்பதை அறிவிக்கும் விதமாக ஸ்ரீராமர் அனுப்பி வைத்த குதிரை என்றனர் வீரர்கள். அட அப்படியா என்று ஆச்சரியப்பட்ட சகோதரர்கள் அந்த வீரர்களுடன் போரிட்டு அவர்களை விரட்டிவிட்டு குதிரையை பிடித்து ஆசிரமத்தில் கட்டி வைத்தனர். குதிரையை மீட்க வந்தவர்களை லவகுசர்கள் தோற்கடித்து விரட்டினர். அனுமான் வந்து விஸ்வரூபமாய் நின்றார். அவரை ராமநாமம் சொல்லி வீழ்த்திவிட்டனர். கடைசியில் ராமரே போர்புரிய நேராக வந்தார். வந்திருப்பது யார் என்பதை அறியாத லவகுசர்கள் அவரை எதிர்த்து உக்கிரமாய் போரிட்டனர். விபரம் கேள்விப்பட்ட வால்மீகி முனிவர் ஓடோடி வந்து அவர்களிடையே சமாதானம் செய்து வைத்து ஒருவருக்கு ஒருவர் அறிமுகம் செய்து வைத்தார். தந்தையை எதிர்த்து போரிட்ட காரணத்தால் லவகுசர்களை பித்ருதோஷம் பிடித்துக் கொண்டது. அந்த தோஷம் நீங்க வழி கூறுமாறு வால்மீகியிடம் வேண்டினார்கள் லவகுசர்கள். இத்தலத்தில் உள்ள சிவலிங்கத்தை வழிபட்டால் உங்கள் தோஷம் நீங்கும் என்றார் முனிவர். அதன்படி தாங்கள் போரிட்ட அதே இடத்தில் இருந்த சிவலிங்கத்தை வழிபட்டனர். லிங்கம் பெரியதாக இருந்ததால் சிறுவர்களான லவகுசர்களால் நிமிர்ந்து நின்று பூசிப்பது சிரமமாக இருந்தது. லவகுசர்கள் எளிதாய் பூஜை செய்ய ஏற்றவாறு தன் திருமேனியை குறுக்கிக் கொண்டு குறுங்காலீஸ்வராயராய் காட்சி அளித்தார் சிவபெருமான். ஈசனின் கருணையைக் கண்டு புலகாங்கிதம் அடைந்த லவகுசர்கள் தொடர்ந்து வழிபட்டு தோஷ நிவர்த்தி அடைந்தனர். லவகுசர் வழிபட்டதால் குசவபுரீஸ்வரர் என்றும் குறுங்காலீஸ்வரர் என்றும் அழைக்கப்பட்டார். அவரை நினைத்து வழிபட பித்ருதோஷம் நீங்கும் என்பது ஐதீகம்.
இக்கோயில் வடக்கு நோக்கியிருப்பதால் மோட்சத்தலமாக கருதப்படுகிறது. பித்ருதோஷம் உள்ளவர்கள் குசலவ தீர்த்தத்தில் பரிகார பூஜைகளும் தர்ப்பணமும் செய்து கொள்கிறார்கள். பெற்றோருக்கு நீண்ட நாள் தர்ப்பணம் செய்யாதவர்கள், அவர்கள் மறைந்த திதி, நட்சத்திரம் தெரியாதவர்கள் இங்கு எந்த நாளிலும் தர்ப்பணம் செய்யலாம். கோபுரத்திற்கு கீழே கபாலபைரவர், வீரபத்திரர் இருக்கின்றனர். தட்சிணாமூர்த்தி சுவாமி சன்னதியின் பின்புறத்தில் லிங்கோத்பவரின் இடத்தில் இருக்கிறார். இத்தகைய அமைப்பை காண்பது அபூர்வம். இத்தலத்தை ஆதிபிரதோஷத்தலம் என்கிறார்கள். ஒரு பிரதோஷ தினத்தில் குறுங்காலீஸ்வரரை தரிசித்தால் ஆயிரம் பிரதோஷ தரிசனம் செய்த பலனும், ஒரு சனி பிரதோஷ தரிசனம் செய்தால் கோடி பிரதோஷ தரிசன பலனும் கிடைக்கும் என்பது ஐதீகம் என்கிறார்கள். சிறப்புகள். வால்மீகி முனிவர், பகவான் ராமனின் மகன்கள் லவகுசன் ஆகியோர் வழிபட்ட புண்ணியஸ்தலமாக இந்த கோவில் விளங்கி வருகிறது. அம்பாள் இடது காலை முன்னோக்கி வைத்தபடி காட்சி தருவது மற்றொரு சிறப்பம்சம். இக்கோயில் வடக்கு நோக்கியிருப்பதால் மோட்ச தலமாக கருதப்படுகிறது. இந்த ஈஸ்வரனை வணங்கி லவன், குசன் இருவரும் தோஷ நிவர்த்தி பெற்றதால் இவரை வணங்குபவர்களின் பித்ரு தோஷம் நீங்கும் என்பது ஐதீகமாகும். காசி புண்ணிய க்ஷேத்திரம் இருக்கும் வட திசையை நோக்கி குறுங்காலீஸ்வரர் வீற்றிருப்பதால் இந்த தலம் காசிக்கு இணையான தலம் என்ற பெருமை உடையது. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஐந்தரை மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டரை மணி வரையும் திறந்திருக்கும். சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் கோயம்பேடு பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது. கோவிலின் அருகில் கோயம்பேடு பேருந்து நிலையம், கோயம்பேடு மார்க்கெட் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நாங்கள் பதிவிடும் வீடியோவை உடனடியாக பார்க்க அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் இக்கோவிலுக்கு வர இயலாதவர்களும் இதனை பார்த்து பயனடைவார்கள். இதை போன்று மிகவும் பழமை வாய்ந்த மற்றுமொரு ஆலயத்தை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. வணக்கம்.